ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிற வார்த்தை, நீ பயந்த சூழ்நிலையும் மாறும்னு ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். எந்த காரியத்திற்கு நீங்கள் பயந்திருக்கிறீர்களோ, எந்த காரியத்தில் நீங்கள் பயப்பட்டு போயிருக்கிறீர்களோ, இன்னைக்கு பயந்த சூழ்நிலை மாறுன்னு ஆண்டவர் தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். இதே போலதான் சவுல் ராஜாவாய் இருக்கும் பொழுது கோலியாத் என்கிறதான இந்த பெலிஸ்தியன் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் அந்த பெலிஸ்தியன் காலையிலும் மாலையிலும் 40 நாள் வந்து நிற்பானா. எப்படி, என்ன காரணத்திற்காக வந்து நிற்பான் என்றால், இந்த பெலிஸ்தியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் இப்பொழுது யுத்தம் ஆயத்தமாக நிற்கிறது. இந்த யுத்தத்தில் இந்த பெலிஸ்தியன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் ஒருவர் தெரிந்து கொள்ளுங்கள், அவன் என்னோடு வந்து என்ன செய்யட்டும், யுத்தம் பண்ணட்டும். யார் மேற்கொள்கிறார்களோ மேற்கொள்கிறவர்களுக்கு அடிமையாக என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கோலியாத் 40 நாளும் இஸ்ரவேலர்களை பயப்படுத்தி கொண்டிருந்தானா. அதே தான் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் எல்லாரும் அவனை காணும் பொழுது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்திற்கு விலகி ஓடி போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் இந்த கோலியாத்தை கண்டு பயந்து என்று சொல்லி இஸ்ரவேல் இராணுவம் பயப்படுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படுகிறார்கள். அவ்வளவுதான், நம்முடைய தேசத்தை இவன் அழித்து விடுவான், நம்மளை அழித்து விடுவான் என்று சொல்லி பயந்த சூழ்நிலை. இதே போல உங்களுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை நிமித்தம் நீங்கள் பயந்து போயிருக்கிறீர்கள், அதுவும் மிகவும் பயந்த ஒரு சூழ்நிலை. சிலருக்கு சில வியாதிகள் நம்முடைய வாழ்க்கையில், இந்த வியாதியிலே நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று சொல்லி மிகவும் பயந்து போயிருக்கிறீர்களா? சில மனிதர்கள் நிமித்தம் நீங்கள் பயந்து போய் வாழ்கிறீர்களா? தினமும் பயந்து பயந்து தான் செத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறீர்களா? எந்த காரியத்திற்காக நீங்கள் பயந்திருக்கிறீர்களோ, பயப்பட்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் இன்னைக்கு இந்த சூழ்நிலை எல்லாம் மாறும் என்பதற்குத்தான் கர்த்தர் இதன் மூலமாக உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த கோலியாத்தை கண்டு பயந்தார்கள். ஆனால் தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இந்த கோலியாத் எம்மாத்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே கோலியாத்திற்கு முன்பாக நின்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த காரியம் நம்மளை பயப்படுத்துகிறதோ அந்த பயப்படுத்துகிற காரியத்தை எதிர்த்து நிற்பதற்கு கர்த்தருடைய நாமத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். பயப்படுத்துகிற காரியத்தை பார்த்து இயேசுவின் நாமத்தில் போ, பிசாசை பார்த்து இயேசுவின் நாமத்தில், கடன் சுமையை பார்த்து இயேசுவின் நாமத்தில், அது மாத்திரம் வியாதியை பார்த்து இயேசுவின் நாமத்தில், எந்த ஒரு சூழ்நிலையை பார்த்தாலும் இயேசுவின் நாமத்தில் போ என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொன்னால் அவன் சொன்னபடி என்ன செய்யப்படும்? ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது, அதை தான் எதிர்பார்க்கிறார். நீங்கள் தைரியமாய் அவர் தந்த விசுவாசத்தை, அவர் தந்த அபிஷேகத்தை நீங்கள் பயன்படுத்தி போகும்போது ஒரு கோலியாத்தை மேற்கொள்வதற்கு ஒரு சிறு தாவீதை பயன்படுத்தி ஒரு கூழாங்கல்லை எடுத்து நெற்றி அடியாக அடித்து ஒரு பெரிய கோலியாத்தை வீழ்த்த செய்த தெய்வம் அவருக்கு எல்லாமே லேசானது தான். நமக்கு கடினமானதுன்னு நினைப்போம், நம்மளால் முடியாதுன்னு நினைப்போம், நமக்கு சாத்தியம் இல்லைன்னு நினைப்போம். நமக்கு சாத்தியம் இல்லாததை ஆண்டவர் சாத்தியமாக்குவார். அசாத்தியங்களை கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய வல்லமையை குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவருடைய வல்லமை உங்க மூலமாய் வெளிப்பட போகிறது. சூழ்நிலை மாறப்போகிறது. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.